Hello viewers, welcome back. New year night பார்ட்டியில் தலைவன் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. போதையில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. சரக்குக்கு எல்லாரும் சைடிஷ் சாப்பிட்டு தானே பார்த்துருப்போம். ஆனால் இவரு என்ன பேப்பரை தின்னுட்டு இருக்காரு.
இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது.
அதை சிக்கன் பீஸ் நினச்சி மென்னுட்டு இருக்காரோ. இவங்க பண்ணுறதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கே. மூக்கு முட்டை குடிச்சவர் பைக் எடுத்துட்டு கிளம்பல நினைச்சாரு.
எனக்கு என்னமோ கப்பல்ல மிதக்கிற மாதிரியே பீலா இருக்க.
நினைக்க மட்டும்தான் முடிஞ்சது, பைக் அவரால் தொடக்கூட முடியல. என்ன வண்டி பின்னோக்கி போகுது.
அதெல்லாம் நான் ஸ்டடியா இருக்கேன். ஆனா பைக்கை தான் காணோம்.
சரக்கு அடிச்சா போதை தலைக்கேறும். இவருக்கு தலைகீழ ஏறிடுச்சு போல. எப்படி தலைகீழா யோகா பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
காம்படிஷன் நம்மளை அடிச்சிக்க ஆள் இல்லை நினச்சேன். இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
கூட இருக்கிற குடிமக்களே இவரை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஸ்டேடியத்துக்குள்ள சரக்கை விட மாட்டேன்ட்டு இருக்காங்க. அதுக்கு இவர் யோசிச்ச ஐடியா என்னது? சாண்ட்விச்சுக்குள்ள சரக்கை மறைச்சு வச்சு கொண்டு வந்திருக்காரு.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
ஒரு கட்டிங் போட்டா ஆடாத கால்கள் கூட ஆடும் போல.
நான் இந்த சூரியன் வழுக்கி சேத்தில் விழுந்தது மாமி, காட்டுல விட்டது சாமி சாமி சாமி.
இவர் ஆட்டத்தை பாருங்க. அதுல இந்த மூமெண்ட்டு என்ன மூமெண்ட்டு!
அட தவக்கல்லை சத்தசகிக்கல்லை குத்த குளத்திலே நம்ம கிட்ட கத்துக்கோ வாத்தியர்.
சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல என்டர்டெயின்மெண்ட். இங்க நடக்கிற மக்கள் நீங்க ஃபோனை ஷேக் பண்ணா நின்றுவாங்க. அப்படி நின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க எஸ்ன்னு. அடிக்கிற மழைக்கு சரக்க போட்டுட்டு தியானத்திலே வேற லோகத்துக்கு போயிட்டாரு.
மெல்ல எல்லாரும் மூச்சை உள்ள இழுங்க.
கல்யாண வீட்டில் இந்த குடிகாரங்க பண்ற அலப்பறை இருக்கே. போதையில சாஞ்சவன் அந்த பொண்ணோட துப்பட்டாவை பிடிச்சி இழுத்துட்டான்.
எந்திரிச்சவன் மறுபடியும் அந்த பொண்ணுகிட்ட போறான் பாருங்க. இவர் அங்க லுங்கியை கட்டிட்டு இருக்கும்போது
Run.
கீழே வச்சிருந்த சரக்கு பாட்டில தூக்கிட்டு ஓடிட்டான். விஷயம் தெரிஞ்சா உயிரே விட்டுருவார. கரூர்ல மழை பெஞ்சதை இவர் சரக்கு போட்டுட்டு எப்படி கொண்டாடி இருந்தாருன்னு பாருங்க. ஒரு பஸ் மேல ஏறி மழைய ரசிச்சுக்கிட்டே ஆடி இருந்தாரு. கல்யாணத்துல மந்திரம் ஓதி பார்த்துருப்போம். ஆனா சரக்கடிக்க யாராவது மந்திரம் ஓதி பார்த்துருக்கீங்களா?
శుక్లం వరదరం విష్ణు శశివర్ణం చతుర్భుజం ప్రసన్నవదనం ధ్యాయే సర్వవిఘ్నాశాంతి హే గజానన పద్మార్కం గజే ఏకదంత పాస్మయే తదా. ఓం నమో నారాయణ జగదీశ్వరాయ నమః సమర్పయామి.
ஓ, மந்திரம் ஓதி குடிச்சா லிவருக்கு நல்லது போல. நட்புனா இதெல்லவா நட்பு? எப்படி ஷேர் பண்ணிக்கிறாங்க பாருங்க.
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
சாந்தமா இருந்தவர் சரக்கு அடிச்சதும் சந்திரமுகியா மாறிட்டாரு. அவர் நடன திறமைய சும்மா வெளியே கொண்டு வந்திருந்தாரு பாருங்க.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதே தப்பு, இதுல ட்ரிபிள்ஸ் வேற. போ மச்சான் போ மச்சான், ஸ்டடியா ஓட்டுற ஸ்டடியா ஓட்டுற, என்ன ரோடு தான் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு.
No, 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 no.
அவனுக்கு என்னவா ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். தனியாக குடிக்கிறதோட ஃப்ரெண்ட்ஸோட குடிக்கும்போது அலப்பறை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சரக்கு போட்டால் பல திறமைகள் வெளியே வருதே. பெட்ரோல் போட்டுட்டு என்ன பண்ணுறான் இவன்? தெளிவாக தான் பண்ணுறானா இல்லை போதையில் இதை பண்ணுறானான்னு தெரியலையே.
எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு. நம்ம கரெக்டா எழுதி கொடுத்தா பணம் தரமாட்டேன்னு சொல்ல போறாரு. தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கம் இருக்கு சார்.
பார்ட்டியில் தாத்தாவை கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு போல. வழியை விட சொல்லி கண்ணாடியை பார்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
எங்க கல்யாண பொண்ணு யார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்க வருதுன்னு நினைச்சா என்ன தாலி கட்ட நேரத்துல சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. நாங்க உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோஸ் பண்றோம். இன்னும் அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்க எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட பேர் இந்த 10 இயர் ரீக்ரியேஷன் சேலஞ்ச் பண்ணி பார்த்துருப்போம். ஆனா இப்படி ஒரு 10 இயர் ரீக்ரியேஷனை பார்த்துருக்கவே மாட்டீங்க. எங்க பார்ல உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தவர்
பாரில் நான் தண்ணி அடிப்பேன், அடிக்கும் போதெல்லாம் நான் செடியாய் இருப்பேனா.
10 வருஷத்துக்கு அப்புறமும்
ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன், அடிக்கும் போதெல்லாம் நான் செடியாய் இருப்பேனா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கூட இருக்கிறவங்க எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவர் மட்டும் என்ன பண்றாரு? கேஸ் ப்ராப்ளம் போல. குடிகாரங்க இந்த செருப்பை மாட்டுறதுக்குள்ள படுற பாடு இருக்கே. செருப்புங்க எங்க இருக்கியா? ஒரு இடத்துல நிக்க மாட்டியா நீயே? அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்க. இந்த பார்ல நடக்கிற கூத்து இருக்கே. மஞ்ச சட்டக்காரரு போதை அதிகமாகி எந்திக்க முடியல. இரு மச்சான், நான் உன்னை தூக்கிட்டு போறேன். இவரும் போதையில தான் இருக்காரு. அவரை தூக்குறேன்னு தலைகீழ கவுத்துட்டாரு.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
சரக்கு அடிச்சா எல்லாரும் வளருவாங்க. ஆனா இவரு
God the grant the serenity to accept the things we cannot change, courage to change the things we can, and wisdom to know the different. புரியுதா?
இங்கிலீஷ்ல பொளந்து கட்டுறாரு.
What do you do for living, bro?
Yeah, the food is a god, the god is a food. Yeah, people are there to survive me, so I serve myself.
Oh, awesome, bro.
அவரை அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா?
ஒரு ஃபங்க்ஷன்ல பசங்கெல்லாம் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அதுல இந்த கருப்பு டிஷர்ட் திடீர்னு அங்க போன போலீஸை பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டான். அடப்பாவி, அவனா நீயே? தலைவன் ஒரு படி மேல போய் சரக்க போட்டுட்டு போலீஸ்கிட்டயே பிரச்சனை பண்ணியிருக்காப்ல.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
நார்த் சைடில் குடிச்சிட்டு வேலைக்கு வந்தவனை கலவையை தூக்க விட்டு சும்மா வச்சு செஞ்சிருந்தாங்க.
வேணாம்டா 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 வேணாம்டா.
இவன் என்ன போதை தலைக்கேறி நாயோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். என்ன ஃப்ரிட்ஜ் எம்டியாக இருக்கேன்னு பார்த்தா அது ஸ்டிக்கரு. உள்ள விதவிதமாக பீர் அடுக்கி வச்சிருக்காரு மனுஷன். பாட்டிலை திறக்க ஓப்பனர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணா
என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா. நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி என்ன பாக்குற?
ஃபாரின் சரக்கு இருக்கு, ஆனால் சைடிஷ் இல்லை. அதனால நாய்ப்பொரிய சைடிஷ் ஆக்கிட்டாங்க. நாய் பாவம்.
எங்க பாருங்க, பாருங்க, ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ, நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
தண்ணி அடிக்கிறான் தண்ணி அடிக்கிறான்னு திட்டுவோம். ஆனால் தண்ணி அடிச்சா இவ்வளோ பொறுப்பாக இருப்பாங்கன்னு தெரியாம போச்சே. எந்த அளவுக்குன்னா நடந்து போனவர் சிக்னலை மதிச்சு நின்றுக்கிட்டு இருக்காரு. அது கிரீன் ஆனதும் ஒரு பார்ல கிரிக்கெட் மேட்ச் லைவ்ல தேசிய கீதம் ஓடி இருக்கு. உடனே எல்லாரும் மரியாதையா எந்திரிச்சு நின்று இருந்தாங்கன்னா பாருங்க. இதுக்காகவே ஒரு லைக் கொடுக்கலாம். கொரோனால மூணு டாஸ்மாக திறக்கும் போது ஒருத்தன் தேங்காய் உடைச்சி ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து கொண்டாடுறான். இவரு தேங்காய் பழம் வச்சு பூஜைலாம் போட்டிருக்காரு.
எந்த நோய் இல்லாத எல்லாரும் சிறப்பா பாதுகாப்போட நல்லா நல்லா இருக்கணும். இந்த மாதிரி கடை மூடக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். மாஸ்க் போட்டுவாங்க கடைக்கு, 10 அடி தள்ளி நில்லுங்க.
ஏன்னா மறுபடியும் கடையை மூடிடக்கூடாதான். இவரு வேற லெவலு, குடிச்சிட்டு எஸ்கலேட்டர்ல ஏறி இருக்காரு.
இன்னைக்குள்ள அவர் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போதையில் மிதக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்காரு போல. ஈவினிங் கிரவுண்டில் பசங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி நின்ன குடிமகன் இந்த கல்யாண வீட்டில் இவன் போதையில் அந்த பொம்மை கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா பேசிகிட்டு இருந்தவன் திடீர்னு டேய் என்னடா பண்ற, யாரா நீங்கெல்லாம்? இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த video வுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த video வுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். இவரும் ஃப்ரெண்ட்ஸோட மடா குடி குடிச்சிட்டு சைக்கிளில் வீட்டுக்கு கிளம்பியிருக்காரு. சைக்கிளில் ஏறினதும் முயற்சியை விடாம மறுபடியும் சைக்கிளை ஓட்டிட்டு போகும்போது
Yes, yes, go it.
போதையிலையும் இவர் பண்ண சாகசத்தை பாருங்க. இங்க படம் முடிஞ்சு ஆடியன்ஸ் கிட்ட ரிவ்யூ கேட்கும்போது
டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
என்ன ஊதுறாரு?
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும்.
ஓ, போலீஸ் கிட்ட நிறைய தடவை ஊதிருப்பாரு போல. கையில கொண்டு வந்த பெட்டி போயிடுச்சு. ஆனா இவரு எஸ்கலேட்டர்ல தத்தளிச்சிட்டு இருக்காரு. சரக்கு உள்ள போனதும் தாத்தா அந்த பையனுக்கு ஈக்குவலா ஆடின ஆட்டம் இருக்கே.
புட்டு புட்டும். இந்த ஸ்டெப்புக்கு எல்லாரும் வலது காலை தூக்கிடுங்க.
Next master.
Next சப்பு சுப்பு ஜும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும். அந்த ஸ்டெப்புக்கு அட் அ டைம்ல எல்லாரும் ரெண்டு காலையும் தூக்கிடுங்க.
சரக்கு அடிக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா விதியை பாருங்க. என்ன வண்டி ஸ்டார்ட் ஆகலையா, இல்ல இவருக்கு தூக்கம் வந்துடுச்சா? ஓ, போதையா? வண்டியோட சரியா தான் போறாரு, சரிஞ்சிட்டாரு. சரக்க போட்டுட்டு இவர் என்ஜாய் பண்றத பாருங்க.
கவலையே இல்லாம மிதந்துட்டு இருக்காரு. இவரு சர்க்கஸ்ல வேலை பார்த்துருப்பாரு போல. சரக்கு அடிச்சதும் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. கம்பிக்குள்ள தொங்கி விதவிதமா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு. மனசுக்குள்ள ஸ்பைடர்மேன் நினப்பு போல. சரக்க போட்டதும் யாருக்கிட்டையாவது வம்புழுக்கணும்னு தோணிருக்கும் போல. அதான் தனியா சண்டையை போட்டுட்டு இருக்காரு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு video இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.